அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கான குறள் 169, அதிகாரம் அழுக்காறாமை, ஆங்கிலத்தில் not envying, பால் அறத்துப்பால். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். திருக்குறள் எண் 169. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். இதற்கான விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம் ஒரு திருக்குறள் கேட்டு மகிழுங்க. இதற்கான விளக்கத்தை மு. வரதராசன் ஐயா கூறியதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். பொறாமை பொருந்திய நெஞ்சத்தானுடைய ஆக்கமும் பொறாமை இல்லாத நல்லவனுடைய கேடும் ஆராயத்தக்கவை. அதாவது பொறாமை பொருந்திய நெஞ்சத்தானுடைய ஆக்கமும்னா அவங்க என்ன மாதிரி என்னென்ன விஷயம் வந்து உருவாக்கியிருக்காங்க, பொறாமையோடு இருக்கிறவங்க என்னென்னலாம் விஷயம் செஞ்சுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் பொறாமை இல்லாதவனுடைய நல்லவனுடைய கேடும், பொறாமை இல்லாதவங்க முக்கியமாக கேடுகள் எதுவுமே விளைவிக்காமல் நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க. ரெண்டுமே ஆராய்ந்து பார்த்தோம்னா பொறாமை பொருந்தியவனுடைய ஆக்கம் தான் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். Okay, English translation. To men of envious heart when comes increase of joy or loss to blameless men, the why will thoughtful hearts employ. அதாவது என்வியஸ் ஹார்ட் இருக்கு, பொறாமை பொருந்தி ஹார்ட் இருக்கிறவரும், அது மட்டும் இல்லாமல் அந்த பொறாமை இல்லாதவங்களுடைய மனசையும் வந்து நம்ம பார்த்தோம்னா எது வந்து கரெக்டான விஷயம், எது நம்ம ஆராயணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ஹார்ட்டை வந்து அவங்க ரெண்டு பேரும் ஹார்ட்டை வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டுக்குங்க. To get.